දැන් වතු හිමිකරුවන් සාකච්ඡාවට පැමිණිලත් නැති හින්දා රජය විසින් තීරණය කරලා තියෙනවද රුපියල් 1300ක කියලා ගැසට් එකක් ගන්න යම්කිසි තීරණයක් අරන් තියෙනවද?
නෑ, මගේ දැනීම හැටියට එම තීරණය රජය
எனக்கு தெரிந்த வகையில் அரசாங்கம் அவ்வாறானதொரு தீர்மானத்தை எடுக்கவில்லை. அமைச்சரவையிலும் அது தொடர்பில் கலந்துரையாடப்படவில்லை. விஞ்ஞான ரீதியாக கலந்துரையாடியதன் பின்னரேயே சம்பளம் அதிகரிக்கப்படும். எனவே விடயத்தோடு தொடர்புடைய அதிகாரிகள் அந்த கலந்துரையாடலை முன்னெடுப்பார்கள். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நன்மை பயக்கும் வகையிலும் ஏற்றுமதி துறைக்கு பாதிப்பு ஏற்படாத வகையிலும் சம்பளத்தை தீர்மானிப்பதற்கு அதிகாரிகள் தலையீடு செய்வார்கள்.
අදාළ වෙන ලෙස වැටුප් තීරණය කිරීම සඳහා මැදිහත් වෙලා කටයුතු කරයි.
வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலத்திலேருந்து கம்பெனிகள் வந்து சம்பளம் கொடுக்குறேன்னு சொல்லி வாலண்டியராக முன்னாடி வந்தது கிடையாது. ஒவ்வொரு காலப்பகுதியிலையும் கடுமையான அழுத்தங்கள் கொடுத்தா பெற்றிருக்கோம். அதே மாதிரி இந்த காலத்தில் அழுத்தங்கள் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. கண்டிப்பாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அதை கொடுத்து அந்த சம்பளத்தை பெறுவோம். இது சம்பந்தமாக தேவையான அனைத்து விஷயங்களையும் சொல்லி ஜனாதிபதியோட கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம். ஜனாதிபதிகளும் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்கிறதுன்னு சொல்லி கலந்துரையாடப்பட்டிருக்குது. அதனால் விரைவில் வந்து சம்பளம் தேவையான அழுத்தங்கள் வந்து தோட்டங்களில் வந்து கம்பெனி கொடுக்கப்படும். நியாயமான சம்பளம் வந்து தொழிலாளர்கள் கிடைக்கணும். நான் நாள் கணக்கெல்லாம் சொல்கிறது கிடையாது. நான் வந்து ட்ரை பண்ணுறேன் மக்களுக்கு நியாயமான சம்பளம் எடுத்து கொடுக்கறதுக்கு.
இதனிடையே பெருந்தோட்ட தொழிலாளர்களின் புதிய சம்பளம் 1200 ரூபாவுடன் மட்டுப்படுத்தப்படுமா எனும் சந்தேகம் எழுந்துள்ளதாக புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சி குற்றம் சாட்டுகின்றது.
இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தரப்பு, அதாவது ஆளுங்கட்சியில் இருந்து கொண்டு போராட்டத்துக்கு அழைத்தமையானது பல்வேறு எதிர்மறையான கேள்விகளை உருவாக்கி இருக்கிறது. 2022ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட இந்த தேயிலை மூலமாக 411.9 பில்லியன் இலங்கை ரூபாவுக்கு வருமானம் ஈட்டியதாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது இலங்கை இந்த மத்திய வங்கியிலே கையிருப்பில் இருக்கிற டாலர் கூட சொல்றார்கள் 4.6 பில்லியன் என்று சொல்லி. அப்ப கிட்டத்தட்ட அதை விட அதுக்கு அண்மித்த ஒரு வருமானம் ஒரு ஆண்டிலே பெருந்தோட்டத்துறையிலே கிடைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவர்கள் சொல்லுகின்ற வாதம் வந்து ஏற்புடையது இல்லை. அரசாங்கம் ஒரு தரப்பாக அழுத்தம் கொடுக்க வேண்டும். இந்த ரணில் விக்ரமசிங்க 1700 ரூபா கதையை சொன்னால் 1700 ரூபாய் இல்லை, கடைசி 1300 ரூபாயோடு இந்த கதை முடியுமா என்கின்ற சந்தேகம் தொடர்ந்து எழுகிறது. ஏன்னா இவர்களுடைய வரலாறு அப்படிப்பட்ட வரலாறு, தொடர்ந்து காட்டிக் கொடுப்புகளும் ஏய்ப்புகளும் நடந்த வரலாறை கொண்ட இந்த தொழிற்சங்க வரலாறுகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம்.
இதனிடையே பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக தொழில் திணைக்களத்தின் உயர் அதிகாரி ஒருவர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். கலந்துரையாடலின் ஊடாக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பள பிரச்சினையை நிவர்த்திக்க முடியாத பட்சத்தில் தொழில் அமைச்சருக்குள்ள அதிகாரத்துக்கு அமைய சம்பளம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கவுள்ளதாகவும் அவர் கூறினார்.